ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காயத்ரி மந்திர வழிபாட்டு முறை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு காயத்ரி மந்திரமாக நம்ம சொல்ல போகிறோம். ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு காயத்ரி மந்திரங்கள் இருக்குது. அதை ஆரம்பத்துலேருந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறதும் காயத்ரி மந்திரமோட அர்த்தத்தையும் பலனையும் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். காலையில் விஷ்ணுவை நினச்சி விஷ்ணு ரூபிணியாகவும், பிரம்மாவை மத்தியானம் நினச்சி பிரம்ம ரூபிணியாகவும், மாலையில் சிவனை நினச்சி சிவரூபிணியாகவும் வழிபட வேண்டும். காயத்ரி மந்திரத்தால் உண்டாகும் பலன் என்னன்னா, ஒவ்வொரு காயத்ரி மந்திரத்தை சொல்லும் போதும் அதன் பொருள் அறிஞ்சு சரியாக உச்சரிக்கணும். அப்போதான் நமக்கு சக்தி கிடைக்கும். காயத்ரி ஜபம் செய்வதால் நம்முடைய பூர்வ ஜென்ம பாவமும் மறையும், நம்முடைய பிணிகளும் அகலும். காயத்ரி ஜபத்தினால் சரீர சுத்தியும் மன சுத்தியும் நீண்ட ஆயுளும் சர்வ ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். சரி, இப்போது காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னா மூல காயத்ரி மந்திரம். இது வந்து சூரியனை வழிபடும் சூரிய காயத்ரியான முதன்மையாக இருக்கு. ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி த்யோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி த்யோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி த்யோ யோ ந பிரச்சோதயாத். இதோட உட்பொருள் என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு பார்க்கலாம். ஓம் அப்படின்னா உடலில் வெளி உலகிலும் உள்ள அனைத்து சக்தியின் உறுதியான வடிவம். பூ அப்படின்னா உள்ளதனைத்திலும் உள்ள உண்மை. புவ உண்மை உலகின் காரணமாக உருவடைந்தது. சுவ எல்லாவற்றையும் தனதாக்கிக் கொள்வது. தத் சூரிய மண்டலத்தில் உள்ள அந்த மூலாதாரம்.
சவிது உயிரினம் அனைத்தையும் தோன்றச் செய்கின்றது. வரேண்யம் நாடப்பட்ட வேண்டப்பட்ட. தேவஸ்ய பேரொளியுடன் நல்லுதவி புரிகின்றவர். பர்க்க பாபத்தை அழிக்கின்ற பேரொளி. தீமகி தியானம் செய்வோம், தெய்வீகமான அறிவு கண்களால் உணர்ந்து மகிழ்வோம். ய இவ்வாறு தியானிக்கப்பட்டது எதுவோ. ந நம் எல்லோருடைய. திய மனப்போக்கு சித்தப்போக்கு. பிரச்சோதயாத் நல்வழி காட்டி அதில் சொல்ல தூண்டப்படுகிறது. இதுதான் அதோட உட்பொருளுங்க. நம்ம இன்னைக்கு பார்த்தது காயத்ரி மந்திரத்தோட உட்பொருள் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு கடவுளின் காயத்ரி மந்திரங்களை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.